ஹலோ வணக்கம். பெரிய வெங்காயம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பாருங்கள். இதயத்துக்கு நல்லதுங்க, ரொம்பவுமே இதயத்துக்கு நல்லது. ரெண்டாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. செரிமானத்திற்கு நல்லது. புற்றுநோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்குங்க. தோல் மற்றும் முடிக்கு ரொம்பவுமே உகந்ததான ஒரு பெரிய வெங்காயங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சளி மற்றும் இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுனால சளி இருமல் இருந்ததுன்னா உடனே உங்களுக்கு போயிருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அந்த ரத்தத்தில் வந்து அதிகரிக்கும். அந்த அளவுக்கு பவரானதுங்க. வெங்காயத்தில் உள்ள இந்த வைட்டமின்களெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த சத்துக்களெல்லாம் சேர்ந்து தான் வேலை செய்யும். அதனால் பெரிய வெங்காயம் வந்து சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. வைட்டமின்கள் மற்றும் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது இதில். இது வந்து நீங்கள் டெய்லி ஒரு வெங்காயம் பச்சை வெங்காயம் சாப்பிட்றதுனால ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. தயவு செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.